கரும்பு ஏற்றுமதி வந்து நடந்துட்டு இருக்குங்க. பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் நம்ம கடலூர் மாவட்டம் நடுவீரப்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சாகுபடி வந்து நிறையவே பண்ணுவாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய கரும்பு சாகுபடி வந்து பண்ணியிருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விவசாயம் வந்து பண்ணுவாங்க. கரெக்டாக பொங்கல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறுவடை பண்ணி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பண்ணிடுவாங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கரும்புமே ப்ராப்பராக வந்து க்ரோத் ஆயிருக்கு. எல்லா கரும்புமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி கட்டு கட்டாக கட்டி வச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டாக ரேட்டு பேசி வியாபாரிங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா லாரியில் ஏற்றி எடுத்துகிட்டு போய் டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணிடுவாங்க.
அழுத்தமாக கணத்தில் இருக்கா நீர் தான் தம்பி நேற்றுக்கு வரேன், அதுதான் உன் ருசி.
போட்டோ எடுக்கிறாரு. நிறுத்தி விட தானே போவாங்க.
அப்புறம் கூட நம்ம ஒரு ஆள் நிற்கிறதுனா அப்புறம் அது உள்ள வேலை செய்யணும்.
இந்த சிலிமர் எல்லாம் அடிக்கடி வர சொல்கிறான். அவ்வளோதான்.
மொபைல்.
வெற்றி வெற்றி.
ஏய், அப்பதான்
சேட்டா. இந்த சிலிமர் எல்லாம் அடிக்கடி வர சொல்கிறான். அவ்வளோதான்.
மொபைல்.
வெற்றி வெற்றி.
ஏய், அப்பதான்
<laughs>